ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு ஒரு பக்கோடா தான் பண்ண போகிறோம். வாழைப்பூ வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வாழைப்பூ பக்கோடா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாழைப்பூனே சொல்ல முடியாது, வெங்காய பக்கோடா மாதிரியே இருக்கும். கடையில் விற்கிற அதே டேஸ்ட்டுக்கு இருக்கும். இதுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். ஒரு கப் கடலை மாவு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வாழைப்பூ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் அரிசி மாவு நல்லா இது ரெண்டும் சேர்ந்தால் தான் நல்லா ஒட்டி இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் அரிசி மாவு கண்டிப்பாக போடணும். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா மஞ்சள் தூள் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். அடுத்து வந்துட்டு நம்ம பெருஞ்சீரகம் போட்டுக்கிறோம். அடுத்தது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலை மாவுலாம் சேர்க்குறதால பெருங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது, பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாது வயிற்றுக்கு, அதுக்காக தான். இதை போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவும் போட்டு நாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து அளவு தெரியாமல் பதம் சரியாக இல்லாமல் நல்லா இருக்காது, அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி அப்படியே கையில் எடுத்து இப்படி உதுத்து விட்ட மாதிரி விட்டுக்கணும். மொத்தமாக போட்டிங்கன்னா அது பக்கோடா மாதிரி இல்லாமல் போண்டா மாதிரி வந்துடும். அதனால் அப்படி கையெல்லாம் எடுத்து இப்படி இப்படி உதுத்து விட்ருங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது வந்து வெங்காய பக்கோடான்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. அதில் இருக்கிற வாழைப்பூவோட டேஸ்ட்டே அவங்களுக்கு தெரியாது. உடம்புக்கும் நல்லது. வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இதே மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நமக்கு அதில் வெங்காயம் இருக்கிறதால அதோட டாமினேஷன், இந்த கடல மாவு இதோட டாமினேஷன் தான் இருக்கும். அங்கே அந்த வாழைப்பூவோட இதுதான் துவப்புலாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பக்கோடாவாக வாழைப்பூவை செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இது எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் போடணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக அதுங்கணும். அப்புறம் இப்படி மாதிரி எண்ணெய் அந்த கொதிலாம் நின்றதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம இந்த போட்டதை எடுத்துக்க வேண்டியது தான். இப்படி பரட்டி பரட்டி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த பக்கோடாவை நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.